ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருடைய மனதுயர்ந்தோரை
எடுத்து வாசி.
அவர்கள் அனுப்பிவிட்டார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, அரசாட்சிக்கு வந்த உடனே சாலமன் அடுத்தடுத்து கொலைகளை தான் செய்திருக்கிறான்.
அப்படித்தான் நம்ம சாலமோனுடைய வரலாற்றை எழுதுகிறவர்கள் அப்படித்தான் பார்க்கணும். சாலமோன் தொடக்கமே பழிவாங்குகின்ற படலமாக ஆரம்பித்திருக்கிறது.
கைகளெல்லாம் இரத்த பழியோடு.
நமக்கு சொல்லப்பட்டது, தாவீது கோவில் கட்ட இயலாமைக்கு காரணம் வந்து அவனுடைய கரங்கள் எல்லாம் இரத்தக்கரை படிந்தது அப்படிங்கிறதுக்காக.
தாவீதுடையது.
சாலமோன் தான் கோவில் கட்டுவான், அல்ல சாலமோன் என்று சொல்லவில்லை, தாவீதுக்கு பிறந்த அவருடைய மகன், அவருடைய தலைமுறையில் ஒருவன்.
மகன்,
அது தலைமுறையில் ஒருவனாக சாலமோன் தான் வந்து நிற்கிறான்.
ஆமாம்,
அப்படின்னா அவனுடைய கரங்கள் வந்து இரத்தப்பழி இல்லாமல் இருக்க வேண்டும். ஆனால் தொடங்குகிற போதே இரத்தக்கரை பிடிந்த கரங்களோடு சாலமோன் தன்னுடைய ஆட்சியை ஆரம்பிக்கிறார்.
இத்தனை ஒரு அதிகாரத்தில் பாதி இது அதுதான் இருக்குது.
அதனால் இது எதை காட்டுகிறது என்றால், சாலமோனுக்கும் தாவீதுக்கும் இருக்கிற ஒரு வேறுபாடு. அது மட்டுமல்ல, சாலமோனை வந்து நம்ம ஞானி என்று சொல்லுகிறோம், சிறந்த மன்னன் என்று சொல்லுகிறோம்.
ஆம்,
ஆனால் அவன் அரசாட்சியை பெறுகின்ற போது அவனை ஒரு மாபெரும் மன்னனாக நம்மால் பார்க்க முடியவில்லை.
இது
அதற்குரிய அறிகுறியை நம்மால் பார்க்க முடியவில்லை. ஒரு பழி வாங்குகின்ற மன்னனாகத்தான் நமக்கு அவன் நம் கண்ணுக்கு தெரிகிறான்.
தந்திரமாக ஒவ்வொரு
முதல் 2 அதிகாரங்களுமே சாலமோனை ஒரு சிறந்த மன்னனாக பார்க்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு தரலை. அவனை ஒரு கொலைஞனாக, கொலைகாரனாக, பழிக்கு பழி வாங்குகிறவனாகத்தான் இந்த புத்தகம் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது. முதல் 2 அதிகாரங்களையும் அரசர்கள் புத்தகம் முதல் புத்தகம் சாலமோனை பற்றிய ஒரு அருமையான ஒரு முகத்தை நமக்கு காமிக்கல. அவனுடைய கொலை முகத்தைத்தான், இரத்த கரை படிந்த முகத்தைத்தான் நமக்கு காட்டுகிறது.
பழிக்கு பழி வாங்குற
பழிக்கு பழி வாங்குகிறது. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் மலைப்பொழிவில் வந்து ரொம்ப சிறப்பான சிந்தனையாக நமக்கு சொல்லப்படுவது பழிக்கு பழி வாங்காதீர்கள், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது.
மலைப்பு.
நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், பழிக்கு பழி வாங்காதீர்கள், பழிக்கு பழி வாங்காதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சாலமோனுடைய வாழ்க்கை வரலாறு ஆரம்ப கட்டமே பழிக்கு பழி வாங்குகிற ஒரு சூழ்நிலையில் தான் ஆரம்பிக்கிறது.
தந்தை, இப்படி பார்த்தோம் என்றால் இன்றைய சூழலுக்கு எதை ஒப்பிட்டு பார்க்கலாம் இந்த நிகழ்வை வைத்து?
சாலமோனுடைய அரசாட்சியை பொறுத்த மட்டில் அவனுடைய தொடக்கம் ஒரு சரிவு நிலை என்றுதான் சொல்ல வேண்டும். அது வந்து ஒரு நல்ல தொடக்கம் என்று சொல்வதற்கு வாய்ப்பே இல்லை. கொலையில்தான் அவனுடைய தொடக்கம் ஆரம்பிக்கிறது. குறிப்பாக இந்த 2ஆம் அதிகாரம் முழுக்க முழுக்க கொலையை பற்றி தான் பேசுகிறது. இதில் தாவீதிலிருந்து சாலமோன் முற்றிலும் மாறுபடுகிறார்.
கண்டிப்பா
தாவீதிடத்திலே மன்னிக்கின்ற மனப்பான்மை இருந்தது. சாலமோனிடத்திலே மன்னிக்கின்ற மனப்பான்மையே இல்லை. இயேசு தான் சிலுவையிலே மரிப்பதற்கு முன்னாலே தன்னை கொலை செய்தவர்களுக்காக மன்றாடினார். பிதாவே, இவர்கள் தந்தை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார். ஆனால் சாலமோனுடைய சிந்தனையில் அந்த மன்னிப்பு என்கிற சிந்தனையே இல்லாமல் இருக்கிறது. அது உண்மையிலே ஒரு குறைபாடு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர்நான நன்னயம் செய்து விடல் என்பது வள்ளுவருடைய கருத்து. ஒருத்தன் தப்பு செய்கிறான் அப்படின்னா, நமக்கு தீமை செய்கிறான் என்றால் அந்த தீமை செய்கிறவன் வெட்கப்படுகின்ற அளவுக்கு அவனுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்பதுதான் வள்ளுவனுடைய கருத்து. இதுதான் இயேசுடைய கருத்து. இயேசு வந்து எந்த காலத்திலும் தீமைக்கு தீமை, பழிக்கு பழி என்று சிந்திக்கிறவர் அல்ல.
உன்னுடைய வலது கணத்தில் ஒரு கணத்தில் அடைத்தால் மறு கணத்தையும்
மறுகணத்தை காட்டு, தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய். கிறிஸ்துவத்தினுடைய ஒரு சிறப்புத்தன்மையே இதுதான்.
உண்மை.
உன்னை வெறுப்பவர்களுக்காக நீ மன்றாடு, இறைவேண்டல் செய். தீமை செய்பவர்களுக்காக, வெறுப்பவர்களுக்காக நீ மன்றாடு, நீ நன்மை செய். தீமைக்கு தீமை அல்ல, தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய் என்று சொல்லுகிறது. அதான் வள்ளுவமும் சொல்லுகிறது.
வாள் எடுக்கிறவன் வாளால சாவான்.
வாழை எடுக்கிறவன் வாழாலே மடுவான், உன்னுடைய வாழை முறையில் போடு அப்படிங்கிறார்.
ஆக இதுதான் கிறிஸ்தவம் நமக்கு கற்பிக்கின்ற பாடம். ஆனால் சாலமோன் ஆரம்ப கட்டத்திலேயே அவன் கொள்கையை மாற்றுகிறான். அவன் ஒரு ஒழுக்க நெறியையெல்லாம் கடந்து போகிறான், அறநெறியை கடந்து போகிறான். அறம் என்பது அவனிடத்தில் இல்லை என்பது போல தெரிகிறது. ஒரு அரசன் அறநெறியோடு வாழ வேண்டும், அறத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவன்தான் சிறந்த ஞானி. ஆனால் இந்த ஞானியாகிய சாலமோன் அவனுடைய தொடக்கமே கரைபடிந்த கரங்களை மட்டுமல்ல, அவனுடைய அறத்திலும் குறை இருக்கிறது, அறச்சிந்தனையிலும் குறை இருக்கிறது.
கரை படைந்த கரங்கள்,
இந்த அரசனை ஒழுக்கம் நிறைந்த அரசன் என்று நாம் சொல்லுவது ரொம்ப ரொம்ப கடினம். இவன் தேரா மன்னன், செப்புவதுடையன் என்று கண்ணகி கேட்டார் அல்லவா? தேரா மன்னா, தேரா மண்டால முட்டாள் மனிதா, அறிவு கெட்ட ஜென்மம். அதான் அவள் சொன்னது. உனக்கு உண்மையிலே அறிவு இருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? கோவலன் எத்தகைய சிலம்பை கொண்டு வந்திருந்தான் அப்படின்னு அறிந்திருப்பா.
சிலம்பை
ஆனால் நீ அறிவு கெட்டவன், தேரா மன்னா, அறிவு கெட்ட அரசனே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார். அது மாதிரி தான் சாலமோனும் தன்னுடைய அறிவையே அவன் கடன் கொடுத்திருக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும், அடகு வைத்திருக்கிறான் என்று தான் சொல்ல வேண்டும்.
அடகு வைத்திருக்கிறான்.
அந்த அளவில் தான் அவனுடைய தொடக்கம் இருக்கிறது. அவன் ஒரு தேரா மன்னன். இந்த அதிகாரத்தை பொறுத்த மட்டில் சாலமோனை பொறுத்த மட்டில் ஒரு தேரா மன்னன். அவன் அறிவு கெட்டவன், முட்டாள். இந்த முட்டாள்தனமான காரியத்தை அவன் செய்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். தாவீதுக்கும் அவனுக்கும் இதில் ஏணி வைத்தால் கூட எட்டாது. தாவீது எங்கோ இருக்கிறான், சாலமோன் அடி பாதாளத்தில் கிடக்கிறான்.
எதிரியையும் வருகின்ற பொழுது திரும்பி வருகின்ற மன்னிக்கின்ற மனம் தாவீதுக்கு இருந்தது.
மன்னிக்கின்ற மனப்பான்மை தாவீதுக்கு இருந்தது. அதுதான் கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் நமக்கு சொல்லுவது மன்னிப்பு, மன்னிப்பு, மன்னிப்பு. ஒரு முறை அல்ல, 7 முறை அல்ல, 7 70 முறை மன்னிக்க வேண்டும் என்பது இயேசுவினுடைய போதனை.
7-70 முறை
ஆனால் இங்கே சாலமோன் அதற்குரிய தகுதி படைத்தவனாகவே நமக்கு தெரியவில்லை. தொடக்கம் மிகப்பெரிய ஆட்டம் காண்பது போல்தான் இருக்கிறது. ஆனால் இந்த நிலை மாறுமா, இந்த சூழலெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்பது அடுத்து மூன்றாம் அதிகாரத்தில் நமக்கு தெரிய வேண்டும். ஆனால் இரண்டாம் அதிகாரம் வரை சாலமோனை நாம் உயர்ந்த இடத்தில் வைத்து பார்க்க முடியாது. அவன் கீழே விழுந்து கிடக்கிறான். இந்த விழுந்து கிடக்கிற சாலமோனை நாம் தட்டி எழுப்பி மேலே கொண்டு வரணும். அவனை ஞானியாக மாற்றணும்.
பின்னாடி வருது காட்டம்.
இப்போ முட்டாள் அரசனாக இருக்கிறவன் ஞானியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? அது மூன்றாம் அதிகாரத்தில் தான் தெரியும்.
நன்றி தந்தையே. இந்த இரண்டாம் அதிகாரத்தில் அழகாக 6 பிரிவுகள் இருக்குதுன்னு சொன்னீங்க. முதல் 2 பிரிவு தாவீதுடைய இறுதி காலம், இறப்பு பற்றி சொல்லப்படுகிறது. அதைத் தொடர்ந்து 4 பகுதிகள் சாலமன் பொறுப்பேற்றவுடன் அவன் செய்த தவறு என்று சொல்வதா, கொலை பாவம் என்று சொல்வதா, அதை பற்றி சொன்னீங்க. மிக்க நன்றி. நன்றி தந்தையே.
நன்றி, வணக்கம்.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் 2. தாவீதின் இறுதி நாள் நெருங்கின போது அவர் தம் மகன் சாலமோனுக்கு பணித்து கூறியது இதுவே: அனைத்துலகும் போகும் வழியே நானும் போகிறேன். நீ நெஞ்சுறுதியும் வீரமும் கொண்டவனாயிரு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் ஆணைகளை கடைப்பிடி. அவர் காட்டும் வழியில் நட. மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள கடவுளுடைய நியமங்கள், விதிமுறைகள், நீதி சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைப்பிடி. இப்படி செய்தால் நீ செய்யும் காரியங்களிலும் செல்லும் இடங்களிலும் வெற்றி காண்பாய். ஏனெனில் ஆண்டவர் என்னை நோக்கி, உன் மைந்தர்கள் தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் என் முன்னிலையில் உண்மையுடன் நடப்பார்களானால் இஸ்ரவேலின் அரியணையில் அமர்வதற்கேற்ற ஒருவன் அவர்களுள் இல்லாமல் போவதில்லை என்று எனக்கு கொடுத்த வாக்கு அப்போதுதான் நிலைத்திருக்கும். இஸ்ரவேலின் இரு படைத்தலைவர்களான நேரின் மகன் அப்னேர், எத்தேரின் மகன் அமாசா ஆகியோருக்கு செருயாவின் மகன் யோவாபு செய்ததும் அதனால் எனக்கு நேர்ந்ததும் உனக்கு தெரியும். அவன் போர்க்காலத்தில் சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு பழிவாங்க சமாதான காலத்தில் அவர்களை கொன்றான். அவ்வாறு செய்து அவன் தன் அரைக்கச்சையிலும் தன் மிதியடிகளிலும் இரத்தக்கரை படியச் செய்தான். ஆகையால் அவனுடன் விவேகமாய் நடந்து கொள். அவன் நரைமுடியனாய் மன அமைதியுடன் பாதாளத்தில் இறங்க விட்டுவிடாதே. கிலெயாதை சார்ந்த பர்சில்லாயின் மைந்தர்களுக்கோ இரக்கம் காட்டு. உன் பந்தியில் உண்பவர்களோடு அவர்களும் இருக்கட்டும். ஏனெனில் உன் சகோதரன் அப்சலோமுக்கு அஞ்சி நான் ஓடிய பொழுது எனக்கு அவர்கள் துணை நின்றார்கள். இன்னும் கேள், பகூரிம் ஊரை சார்ந்த பென்யமீனனான கேராவின் மகன் சிமயி உன்னோடு இருக்கிறான் அல்லவா? அவன் மகனயீமுக்கு நான் சென்றபோது மிகவும் இழிவான முறையில் பேசி என்னை சபித்தான்.
ஆயினும் யோர்தானுக்கு அருகில் என்னை சந்திக்க வந்தபோது உன்னை வாளால் கொல்ல மாட்டேன் என்று ஆண்டவர் மேல் ஆணையிட்டு அவனுக்கு நான் சொன்னேன். எனினும் நீ அவனை குற்றமற்றவனென எண்ணிவிடாதே. நீ விவேகமுள்ளவன். அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியும். அவன் நரைமுடியனாய் இரத்தத்தில் தோய்ந்து பாதாளத்தில் இறங்கும்படி செய். பின்னர் தாவீது தம் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். தாவீது இஸ்ரவேலின் மீது ஆட்சி செலுத்திய காலம் 40 ஆண்டுகள். அவர் எபிரோனில் 7 ஆண்டுகளும் எருசலேமில் 33 ஆண்டுகளும் ஆட்சி செலுத்தினார். சாலமோன் தம் தந்தை தாவீதின் அரியணையில் அமர்ந்தார். அவருடைய ஆட்சி உறுதியாக நிலைநாட்டப்பட்டது. அகித்தின் மகன் அதோனியா சாலமோனின் தாய் பத்சேபாவிடம் வந்தான். நீ வருவதன் நோக்கம் என்ன, சமாதானமா என்று அவர் கேட்டார். அதற்கு அவன், ஆம், சமாதானமே என்றான். பிறகு அவன், நான் உம்மிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான். அவரும் சொல் என்றார். அதற்கு அவன், அரசுரிமை என்னுடையதே. நான் அரசனாக வேண்டும் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவரும் விரும்பினர். இது உமக்கு தெரிந்ததே. ஆனால் நடந்தது வேறு. அரசுரிமை என் சகோதரனுக்கு போய்விட்டது. அது ஆண்டவரின் திருவுளம். ஆயினும் உம்மிடம் ஒன்று வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். அதை நீர் எனக்கு மறுக்கக்கூடாது என்றான். அதற்கு அவர், அது என்ன சொல் என அவன், அரசர் சாலமோன் உம் சொல்லை தட்டமாட்டார். சூனேமை சார்ந்த அபிசாகை எனக்கு மணமுடித்து வைக்கும்படி அவரிடம் சொல்லும் என்றான். அதற்கு பத்சேபா, நல்லது, நான் உனக்காக அரசரிடம் பரிந்து பேசுகிறேன் என்றார். பத்சேபா அதோனியாவுக்காக அரசர் சாலமோனிடம் பரிந்து பேசும்படி போனார். அப்போது அரசர் எழுந்து அவரை எதிர்கொண்டு வந்து வணங்கிய பின் தம் அரியணையில் அமர்ந்து கொண்டார். அரசரின் தாய்க்கு அவரது வலப்புறத்தில் ஓர் இருக்கை போடப்பட்டது. அவரும் அதில் அமர்ந்தார். அப்போது அவர், நான் உன்னிடம் கேட்க விரும்பும் சிறு வேண்டுகோள் ஒன்று உண்டு, அதை நீர் மறுக்கக்கூடாது என்றார். அதற்கு அரசர், கேளுங்கள் அம்மா, நான் மறுக்க மாட்டேன் என்றார். அப்போது அவர், சூனேமை சார்ந்த அபிசாகை உன் சகோதரன் அதோனியாவுக்கு மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்றார்.
அரசர் சாலமோன் தம் தாய்க்கு மறுமொழியாக, சூனேமை சார்ந்த அபிசாகை அதோனியாவுக்காக நீர் கேட்பானேன்? இந்த அரசையும் அவனுக்காக நீர் கேட்டிருக்கலாமே. அவன்தான் என் மூத்த சகோதரனாயிற்றே. மேலும் குரு அபியத்தாரும் செருயாவின் மகன் யோவாபும் அவர் பக்கம் இருக்கின்றனரே என்று சொன்னார். பிறகு அரசர் சாலமோன் ஆண்டவர் மேல் ஆணையிட்டு, அதோனியா சொன்ன இந்த வார்த்தை அவன் உயிருக்கே கேடு விளைவிக்கும். இல்லையேல் கடவுள் எனக்கு தகுந்த தண்டனை அளிப்பாராக. எனவே என் அரசுரிமையை நிலைநிறுத்தி என் தந்தை தாவீதின் அரியணையில் என்னை அமர்த்தி தாம் சொன்னபடி என் குடும்பத்தை அரச பரம்பரையாக்கியவரான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அதோனியா இன்றே கொல்லப்படுவான் என்று சொன்னார். சாலமோன் அரசர் யோயாதாவின் மகன் பெனாயாவுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார். அவனும் அதோனியாவை தாக்கவே அவனும் இறந்தான். பிறகு அரசர் குரு அபியத்தாரை நோக்கி, உம் நிலங்கள் இருக்கிற அனத்தோத்திற்கு போய்விடும், நீர் சாக வேண்டியவர். இருப்பினும் இன்று நான் உம்மை கொல்ல மாட்டேன். ஏனெனில் நீர் என் தந்தை தாவீதுக்கு முன்னால் தலைவராகிய ஆண்டவரின் பேழையை தூக்கி வந்தீர். மேலும் என் தந்தைக்கு துன்பம் வந்த போதெல்லாம் நீரும் அவரோடிருந்து துன்பம் அனுபவித்தீர் என்றார். இவ்வாறு அபியத்தார் ஆண்டவரின் குருவாய் இராதபடி சாலமோன் அவரை விலக்கிவிட்டார். ஆண்டவர் சீலோவில் ஏலியின் வீட்டாரை பற்றி உரைத்த வார்த்தை இவ்வாறு நிறைவேறியது. இந்த செய்தி யோவாபுக்கு எட்டியது. அவர் அப்சலோமின் பக்கம் சாராமல் அதோனியாவின் பக்கம் சார்ந்திருந்தவர். ஆகையால் அவர் ஆண்டவரின் கூடாரத்திற்கு ஓடி பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டார். யோவாபு ஆண்டவரின் கூடாரத்திற்கு ஓடிப்போனார் என்றும் பலிபீடத்தின் அருகே அவர் நிற்கிறார் என்றும் சாலமோன் அரசருக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது சாலமோன் யோயாதாவின் மகன் பெனாயாவை அனுப்பி, நீ போய் அவனை வெட்டி வீழ்த்து என்றார். பெனாயா ஆண்டவரின் கூடாரத்திற்கு போய் அவரை கண்டு, வெளியே வா, இது அரச கட்டளை என்றான். அதற்கு அவர் மறுமொழியாக, முடியாது, நான் இங்கேயே சாவேன் என்றார். எனவே பெனாயா அரசரிடம் திரும்பி வந்து யோவாபு தனக்கு கூறிய மறுமொழியை தெரிவித்தான். அப்போது அரசர் அவனை நோக்கி, அவன் சொன்னபடியே செய், அவனை கொன்று அடக்கம் செய். இவ்வாறு யோவாபு சிந்திய குற்றமற்ற இரத்தத்தின் பழி என்னையும் என் தந்தையின் வீட்டாரையும் விட்டு நீங்கச் செய். இந்த இரத்த பழியை ஆண்டவர் அவன் தலைமேலேயே விழச் செய்வாராக.
ஏனெனில் அவன் தன்னைவிட நேர்மையிலும் பண்பிலும் சிறந்தவர்களான நேரின் மகனும் இஸ்ரவேலின் படைத்தலைவனுமான அப்னேர், எத்தேரின் மகனும் யூதாவின் படைத்தலைவனுமான அமாசா ஆகியோரை என் தந்தை தாவீதுக்கு தெரியாமல் தாக்கி வாளால் கொன்றான். இந்த இரத்தப்பழி யோவாபின் தலைமேல் மட்டுமன்று, அவன் வழிமரபினர் தலைமேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆனால் தாவீது அவர் வழிமரபினர், அவர் வீட்டார் ஆகியோர் மீதும் அவர் அரியணை மீதும் என்றென்றும் ஆண்டவரின் சமாதானம் தங்கியிருப்பதாக என்றார். அவ்வாறே யோயாத்தாவின் மகன் பெனாயா புறப்பட்டு போய் யோவாபை தாக்கி கொன்றான். அவர் பாலை நிலத்திலிருந்த தம் வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார். அப்பொழுது அரசர் யோவாபுக்கு பதிலாக யோயாத்தாவின் மகன் பெனாயாவை படைத்தலைவனாக நியமனம் செய்தார். மேலும் அபியத்தாருக்கு பதிலாக சாதோக்கை குருவாக நியமித்தார். பிறகு அரசர் சிமெயியை வரவழைத்து அவனை நோக்கி, நீ எருசலேமில் ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு வேறெங்கும் செல்லாமல் அங்கேயே குடியிரு. என்று நீ வெளியேறி கிதரோன் நீரோடையை கடப்பாயோ அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி. இதை திண்ணமாய் அறிந்து கொள். உன் இரத்தத்தின் பழி உன் தலைமேலேயே விழும் என்றார். சிமெயி அரசரை பார்த்து, நல்லது அரசே, என் தலைவராகிய நீர் சொன்னபடியே அடியேன் செய்வேன் என்றான். அவ்வாறே சிமெயி நெடுநாள் எருசலேமில் குடியிருந்தான். 3 ஆண்டுகளுக்கு பின் சிமெயியின் அடிமைகளில் இருவர் காத்தின் மன்னனாகிய மாக்கா மகன் ஆக்கிசிடம் ஓடிவிட்டனர். அந்த அடிமைகள் காத்தில் இருப்பதாக சிமெயி கேள்விப்பட்டான். உடனே சிமெயி தன் கழுதைக்கு சேணம் பூட்டி தன் அடிமைகளை தேட புறப்பட்டான். அவன் காத்திலிருந்து ஆக்கிசிடம் சென்று தன் அடிமைகளை கண்டு அங்கிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வந்தான். சிமெயி எருசலேமிலிருந்து காத்துக்கு போய் திரும்பி வந்தான் என்று சாலமோனுக்கு தெரிவிக்கப்பட்டது. அப்போது அரசர் சிமெயியை வரவழைத்து, என்று நீ வெளியேறி வேறெங்காவது போவாயோ அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி. இதை திண்ணமாய் அறிந்து கொள் என்று நான் உனக்கு முன்பே எச்சரிக்கை செய்து உன்னையும் ஆண்டவர் மேல் ஆணையிடச் செய்யவில்லையா? நீயும் அதற்கு நல்லது, நீர் சொன்னபடி கேட்கிறேன் என்று பதில் கூறவில்லையா? அப்படியிருக்க ஆண்டவர் மேல் நீ இட்ட ஆணையையும் உனக்கு நான் இட்ட கட்டளையையும் மீறியது ஏன் என்று கேட்டார்.
மேலும் அரசர் சிமெயியை பார்த்து, என் தந்தை தாவீதுக்கு நீ இழைத்த தீங்குகள் அனைத்தையும் பற்றி உன் நெஞ்சே அறியும். ஆகையால் நீ செய்த தீங்கு உன்னையே அழிக்கும்படி ஆண்டவர் செய்வார். ஆனால் அரசராகிய சாலமோன் ஆசி பெற்றவராயிருப்பார். தாவீதின் அரியணையும் ஆண்டவர் முன்னிலையில் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்று சொன்னார். பின்னர் யோயாதாவின் மகன் பெனாயாவுக்கு அரசர் கட்டளையிட அவன் சென்று சிமெயியை தாக்கவே அவனும் இறந்தான். இவ்வாறு சாலமோனின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. சாலமோன் முதல் முதலாக திருமணம் செய்கின்ற அந்த நிகழ்வு, அதுவும் குறிப்பாக பார்வோன் குடும்பத்தில், எகிப்து பார்வோன் குடும்பத்தில் அவனுக்கு திருமணம் நிகழ்கிறது. நாம யூத அரசர்களை பொறுத்த மட்டில், குறிப்பாக இஸ்ராயல் நாட்டு அரசர்களை பொறுத்த மட்டில், அதைத்தான் நம்ம சுமேரிய கலாச்சாரம் அல்லது மெசபத்தோமியா கலாச்சாரம் என்று அழைப்போம். யூப்ரட்டிஸ் டைகிரிஸ் நதி தீரத்திலே நிகழ்ந்த கலாச்சாரம் கிறிஸ்து பிறப்பதற்கு 3600 ஆண்டுகளுக்கு முந்தையது. அதன் பிறகு அதிலிருந்து ஒரு 400 ஆண்டுகள் கீழே இறங்கினோம்னா